ஆச்சி, கல்யாண பத்திரிக்கையில பேர் போடுறதுக்கு வள வள கொல கொலன்னு எல்லா பேரும் போட வேண்டாம். ரொம்ப முக்கிய சொந்தக்காரங்க, நெருங்கின சொந்தக்காரங்க, அவங்க பேர் மட்டும் சொல்லுங்க, நான் எழுதிக்கிறேன்.
மாப்பிள்ளை தம்பியா, அப்படின்னா முக்கியமான சொந்தக்காரங்கன்னு சொல்றதுல முதல்ல நம்ம மூணு பேர் பேரை தான் முன்னாடி போடணும் போல இருக்கு. ஏன்னா யார் யாரு என்னென்ன சொந்தம்னு எதுவும் தெரியலையே. இந்த பச்சை பிள்ளை சொந்தக்காரங்க பேர் எடுத்தாலே அவங்க பேர்லாம் சொல்லாத ஆச்சுன்னு சொல்லி கோவப்படுதா. அப்படி இருக்கையில முக்கியமான சொந்தோட நம்ம யாரு போடுறது? நம்ம மூணு பேரை தவிர வேற யாருமே இல்ல பாத்துக்கிடுங்க. வேணும்னா அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க ஒரு அஞ்சாறு பேர் சேர்த்து போட்டு கொடுங்க.
என்ன ஆச்சி இப்படி சொல்றியா?
பின்ன என்ன மாப்பிள்ளை தம்பி, சொந்த பந்தம் முக்கியமானவங்க யாரு என்ன எது ஒண்ணும் தெரிய மாட்டீங்க. இந்த பச்சை கிளி கிட்ட கேட்டோம்னா ஏமா நல்லா கோவப்படுதா, அவங்க பத்தி பேசாத, அவங்க பேரே எடுக்காதுன்னு சொல்லுதா. கல்யாண பத்திரிக்கையில கண்டிப்பா பொண்ணு வீட்டுக்காரங்க சொந்தக்காரங்க மாப்பிள்ளை வீட்டுக்கார சொந்தக்காரங்கன்னு பேர் போட்டே இருக்கணும். எங்களுக்கெல்லாம் யாராச்சும் பத்திரிக்கை கொடுத்தாவோ வச்சுக்கிடுங்க. அதுல கல்யாண பொண்ணு மாப்பிள்ளை பேர் கூட பார்க்க மாட்டோம். முதல்ல பத்திரிக்கை நம்ம பேரை போட்டுருக்கான்னு தான் பார்ப்போம். ஒரு வேளை பேரை போடாம விட்டுருந்தாலும் அது ஒரு பெரிய பிரச்சனையாவே ஆக்கி விட்டுருவான். பெரியப்பா சித்தப்பா அண்ணன் தம்பி அக்கா மாமா தாய் மாமா அப்படின்னு பல உறவு போட்டு கல்யாணத்துல பேர் போட்டு பத்திரிக்கை அடிச்சு வைப்போம். ஆனா இப்ப இருக்கிறவங்க சுருக்கமா பண்பானவங்க பாட்டி, அன்பானவங்க அண்ணா அப்பா தாத்தா பாட்டின்னு அப்படியே முடிச்சு போடுறாவோ. இப்ப எல்லாம் சொந்தக்காரங்க மகிழ்வா சொல்லிக்கிற அளவுக்கு இல்ல. பத்திரிக்கையில வாங்க முதல்ல யாரும் பேர் போடுறதே இல்ல. சரிதான் போங்காச்சி, சொந்தக்காரங்களா சோறு திங்கிற வரைக்கும் தான் தின்னுபிட்டு அதுக்கப்புறம் குறை சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு கிளம்பி போயிட்டே கிடப்பாங்க. காலத்துக்கு வாழ போறது நாம தானே. அவங்க கல்யாணத்துக்கு வந்தா என்ன வர கட்டி என்ன?
சரியா சொன்னடி பச்சைக்கிளி.
அடிப்பொடி பைத்தியக்காரி பையில, நீ சொல்றதெல்லாம் நெசந்தான் நீ, அப்படியே கூட இருக்கட்டும். ஆனாலும் கல்யாணத்துக்கு சொந்தக்காரங்க எல்லாம் வரலன்னு வச்சுக்க, அவ்வளவு என்ன பொண்ணு வீட்டு சைடுல யாருமே காணா, பொண்ணுக்கு சொந்த பந்தன்னு சொல்லிக்கிறதுக்கு யாரும் இல்லையா அப்படின்னு கேப்பாவோ. இந்த அசிங்க தேவையா பத்திக்க? என்னதான் கெட்டவளாவும் இருந்தாலும் என்னைக்காச்சும் ஒரு நாள் அவங்க நமக்கு கண்டிப்பா கை கொடுப்பாவோ. யாரையும் எந்த நேரத்துக்கோ பகச்சிக்க கூடாது டியாய். தாய் மாமா உறவு, தாத்தா உறவு, பாட்டி உறவுன்னு பத்திரிக்கையில பேர் போடுறதுக்கு இடமே கிடைக்காது. ஏன் பேர் போடல ஓன் பேர் போடலன்னு சண்டை போட்டுக்கிட்டு கிடப்பாவோ. அப்படி கடந்துச்சு அந்த காலத்துல எல்லாரும். இப்ப காலம் போற காலத்துல குடும்பம் எல்லாம் கலைஞ்சு போயிடுச்சு. பேர் போட்டா என்ன போடா கட்டி என்ன, கல்யாண மாப்பிள்ளை பொண்ணு பேர் போட்டா போதும் அப்படின்னு சிம்பிளா முடிச்சு முடியும். உங்களுக்கெல்லாம் சொந்தக்கார அருமை தெரியல, அதனால இப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க. அக்கம் பக்கத்து ஆளா இருந்தாலும் சரி, அம்மா வீட்டு சொந்தமா இருந்தாலும் சரி, விசேஷம் ஒண்ணு வச்சா நாலு பேர் வீட்டுக்கு வரணும் போகணும். அப்பதான் வீடு களை கொட்டும் களை கலன்னு இருக்கும். விசேஷம்னு மத்தவங்களுக்கும் தெரியும். யாருமே வராம வீட்டுல இருக்கிறவங்கள வச்சுக்கிட்டு கல்யாணத்தை முடிச்சா மட்டும் மத்தவங்களுக்கு தெரியுமா? சொல்லு பாப்பா.
சரி விடுங்க ஆச்சி, பச்சைக்கிளிக்கு சொல்றதுக்கு விருப்பம் இல்லைன்னு ஆயிப்போச்சு. இப்ப எதுக்கு அதை பத்தி கட்டாயப்படுத்திக்கிட்டு, பரவாயில்ல இருக்கட்டும் விடுங்க.
அட என்ன மாப்பிள்ள நீங்களும் அப்படியே பேசுறியோ? மறுபடி பத்திரிக்கை அடிச்சு ஊரெல்லாம் கூப்பிட்டு உறவுக்காரங்களுக்கு சோறு போட்டு கல்யாணம் பண்ணோம்னா உங்களுக்கு தெரியும். நீங்க தான் ஓடி போய் தாலியை கட்டிட்டு கூட்டியாந்துட்டீங்களே. அதனால தான் உங்க அருமை, உங்களுக்கு இந்த அருமைலாம் புரிய மாட்டீங்க.
ஏன் ஆச்சி ஆ உன்னா அதையே சொல்லிட்டு கிடக்காத. ஓடி போய் கல்யாணம் பண்ணமுன்னு எங்களுக்கு ஒன்றும் ஆசை கிடையாது. ஒழுங்கா நீங்க வீட்டுல இருக்கிறவங்க ஒத்துக்கிட்டு இருந்தா நாங்க ஏன் ஓடி போய் கல்யாணம் பண்ண போறோம்? எல்லா தப்பும் உங்க மேல வச்சுக்கிட்டு எங்க மேல பழிய போடுறியா? பிள்ளைங்க காதலிச்சா நல்லபடியா கல்யாணம் கட்டி வைக்கணும். அதை விட்டு கல்யாணம் பண்ண வைக்க மாட்டேன்னு சொன்னா அவங்க என்ன செய்வாங்க? பின்ன ஓடதான் செய்வாங்க. எல்லா தப்பும் பண்றதுல பண்ணிவிட்டு பியாசுது பாரு பியாச்சா.
சரி போடியா. இந்த மாதிரி பத்தி பிள்ளை, இந்த மாதிரி முக்கியமான சொந்த பந்தன்னு யாராச்சும் ஒரு அஞ்சாறு பேராவது சொல்லு. கல்யாணம் பத்திரிக்கை அடிச்சோம்னா கண்டிப்பா எடுத்துட்டு போய் கொடுக்கணும்ல. பத்திரிக்கை அடிச்சுட்டு நம்ம வீட்லயே பதுக்கி வைக்கிறது கிடையாது. நாலு பேருக்கு அக்கம் பக்கத்து ஊராரு உறவுக்காரன்னு யாருக்காச்சும் போய் கொண்டு போய் கொடுக்கணும்ல. அப்புறம் இந்த ஆறு பிள்ளைக்கு கல்யாணம் ஆகி போச்சு அப்படின்னு தெரியும். மாப்பிள்ளை வீட்டு சைடு பத்தியா மனாவது ஜனங்க கிடக்காவும். ஏற்கனவே அந்த அம்மா பொண்ணு வீட்டு சைடு ஜனங்களே கிடையாது அப்படி இப்படின்னு போய் கிடக்கு. இந்த மாதிரி ஒழுங்கு முதல்ல சொந்த பந்தத்தை உனக்கு தெரிஞ்சு உனக்கு சொல்லு. ஆனா ரோட்ல போற வரவங்க பேர் கூட புடிச்சு போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பொண்ணு வீட்டுக்காரங்க சொந்தம்னு நிறைய இருக்கணும் சொல்லிக்கிறதுக்கு, அதுக்காக தான் சொல்லுவேன். எனக்கு சொந்த பந்தம் சொல்லிக்கிறதுக்கு உங்களை விட்ட வேற யாரும் கிடையாது ஆச்சி. நாசமா போச்சு. சரியா, வாழை மரம் கூட பக்கத்துல தும்கூன்னு கண்ணு வர முடியா, அதை நோண்டி கொண்டு போய் வச்ச மாட்டியா, அது பெருசா வளர்ந்து வாழை மரமா வரும். அதுக்கு அப்புறமாட்டி அவங்க பக்கத்துல அவங்க பக்கத்துலன்னு அடுத்து அடுத்து வாழை கண்ணா வரும். அந்த மாதிரி தாய் தகப்பன் இல்லாமலே நீ வந்துவிட்ட. சொல்லு பாப்பா, உனக்குன்னு தாய் சொந்தம் தகப்பன் சொந்தம் எக்கச்சக்கமான சொந்தம் பந்தம் கிடக்கும்ல, ஒத்த உறவு கூட இல்ல. சொல்லு பாப்பா. வாயை திறந்து எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறவோ. உங்க அப்பா அம்மா பத்தி சொல்ல மாட்டேங்கிற, கூட பிறந்தவங்க யாராச்சும் கிடக்காங்களா, இல்ல ஊருக்கு சொந்த பந்தம் என்னாச்சும் கிடக்கா, எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறடியே.
ஆச்சி பாவம் அந்த பொண்ணு அழு வச்சிட்டியா? முன்னிய பேசாம வாய் மூடிட்டு அமைதியா இருக்க மாட்டியா? அவளுக்கு தான் விருப்பம் இல்லைன்னு சொல்றல, அதோட விட்டுற வேண்டியதானே. சும்மா எதுக்காக அவங்க வீட்டுல இருக்கவங்களா பூச்சி நோண்டிக்கிட்டே கிடக்க?
அடி பாவி மக்கா, நான் என்னத்த தப்பாவை சொல்லிவிட்டேன்? எப்பா சாமி, இந்த இந்த காலத்து பிள்ளைங்கள ஒரு கேள்வி கேட்க கூடாது, ஓட உட்காந்து ஒப்பாரி வைக்கிறீங்களாப்பா சாமிங்களா? ஏமா ஏமா எந்தமா பச்சைக்கிளி புள்ள, அப்ப அழுவாத அழுவாத, டேய் ஐயோ அழுவாதேன்னு சொல்லுதம்ல, இனிமேட்டு ஆச்சி அப்படி எதுவும் கேட்க மாட்டேமா, சரியா? அழுவாத கண்ணை தொலை.
பாவம் நீ கேட்ட கேள்வியில அந்த பொண்ணுக்கு அவங்க அப்பா அம்மா ஞாபகம் வந்துருச்சு போல, அதான் அப்படியே அழுவுது.
ஐயோ சாரிம்மா, அழுவாத சரியா, அழுவாத கண்ணை தொச்சிக்க. ஆனா உங்க அப்பா அம்மா பேர் எழுதி?
ஐயோ ஆச்சி
ஆவுனா ஆச்சி பூச்சி இருக்குது. ஏடியா பத்திரிக்கையில பேர் போடும்போது அப்பா அம்மா பேர் கூட போட முடியா, அது கூட அவ சொல்ல மாட்டான். ஏன்டி இப்படி பண்றவளோ, முடியா வரனா முளைக்க முடியாதுன்னு சொல்லுதா. அதுக்கு ஏதாவது காரணம் கண்டு கேட்டா அதுக்கும் ஒப்பரி வைக்கா. ஏன்டா இப்படி கிடக்காலோ அவளுக்கு? இவளை பத்தின ரகசிய போரு ரகசியமாவே கிடக்குறியா, இவளை பத்தின உண்மையே தெரிய மாட்டீங்க, வாயை தந்து எதுவும் சொல்ல மாட்டீங்க. நாமெல்லாம் ஒன்னா மண்ணா பழகி இருக்கோம், ஏதாச்சும் ஒரு வார்த்தை சொல்லுதல்ல பாரு, ஒண்ணுத்தையும் சொல்ல மாட்டேங்கிறான். கல்யாண பத்திரிக்கையில பெத்த அப்பா அம்மா பேராவது போடணும்ல, ஒழுங்கு மாதிரி கேளு. அப்பா அம்மா பேர் கூட போடலன்னா அசிங்கமா கிடக்க முடியாது.
அம்மாடி பச்சைக்கிளி, ஆச்சி சொல்றது சரிதாம்மா. இன்னாரு பொண்ணு இன்னாரு வம்சம்னு சொல்லி பேர் போடுவாங்க. கல்யாண பத்திரிக்கையில கண்டிப்பா இருக்கும்ல. உங்க அப்பா அம்மா பேராவது சொல்லுமா?
எங்க அப்பா அம்மா பேரு பேரு கோயில இழுப்பாங்க தேரு. ஏன்டி இப்படி பேரு பேருன்னு பேசிட்டு கிடக்குவா? சட்டு புட்டுன்னு பேர சொல்லு. அப்பா அம்மா இல்லாமலே பிறந்து விட்டேன், எதை கேட்டாலும் ஓட அழுறவா.
பச்சைக்கிளி கேக்குறேன்னு தப்பா நினைச்சுக்காதே. உன் வாழ்க்கையில ஏதோ ஒரு மர்மம் இருக்கிறதா எங்க மனசுக்குள்ள தோண்டிட்டே கிடக்கு. நீ மௌனமா இருக்கிறதுனால மட்டும் எல்லாம் சரியாயிட்டு போதா என்ன? எந்த பிரச்சனையா இருந்தாலும் வெளியே சொன்னா தானே சரியாகும். சொல்லு பச்சைக்கிளி, உங்க அப்பா அம்மா பேரு, உன் கூட பிறந்தவங்க, இவங்களை பத்தி சொல்லு. யாராச்சும் இருக்காங்களா இல்லையா? நானும் எத்தனை முறை உங்ககிட்ட கேட்டிருக்கேன், ஆனா நீ அதுக்கு ஒரு வாரம் ஒரு விளக்கமும் சரியா சொல்ல மாட்டேங்கிற. இந்த பாரு, நீ மட்டும் வீட்டுல தனியா கிடக்க, உண்மையா சொல்லு, உன் குடும்பத்தை பத்தி கொஞ்சமாவது சொல்லு பச்சைக்கிளி.
என் குடும்பத்தை பத்தி மறைக்கிற அளவுக்கு அது ஒண்ணு அவ்வளவு பெரிய ரகசியம் இல்ல. கண்டிப்பா அந்த உண்மையை உங்க எல்லார்கிட்டையும் சொல்லுறேன். இதுக்கு மேலே உங்ககிட்ட சொல்லாம மறைக்கிறதுக்கு எனக்கு விருப்பமும் இல்ல. அவங்கள மறக்கணும்னு நினைக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் அவங்களோட ஞாபகம் தான் எனக்கு அதிகமாகுது. அதனால தான் நான் அவங்கள பத்தி பேசுறதே இல்ல, யாரையும் பேச விடுறதும் இல்ல. கேட்டியா அழுகாதடி, அழுகாத. தவறு உன் ஆச்சி நான் கிடக்க, உன் ஃப்ரெண்டு சின்ன பொண்ணு கிடக்கா, உன் புருஷன் கிடக்கா, எல்லாரும் உன் பக்கத்துல கிடக்கும். ஆ, எது வந்தாலும் எங்க கிட்ட சொல்லு, என்ன பிரச்சனை வந்தாலும் நாங்க பாத்துக்கிறோம். கண்டிப்பா அந்த சோக கதையை உங்ககிட்ட கண்டிப்பா நான் சொல்லுதேன். ஆனா இப்ப சொல்றதுக்கு என்னால முடியல பாத்துக்கிடுங்க. எனக்கு ஏற்கனவே கஷ்டமா இருக்கு. கொஞ்ச நேரம் போகட்டும், அதுக்கப்புறமா சொல்றேன். கல்யாண பத்திரிக்கை அடிக்கிற நேரத்துல இப்போ ஒரு கஷ்டமான விஷயத்தை சொல்லி உங்களால கஷ்டப்படுத்தணுன்ற விருப்பம் எனக்கு கிடையாதாச்சு. நான் கண்டிப்பா இன்னொரு நாள் சொல்லுதேன். அடி என்னடி இவ கதை சொல்லுதுன்னு சொல்லிவிட்டு அப்புறம் இன்னொரு நாள் சொல்லுதுன்றா. கவுடிங்கு கடுப்பு ஏத்திட்டு கிடக்காவோ. அவங்க அப்பா அம்மா பேரும் சொல்ல மாட்டேங்கிறா.
சரி விடு ஆச்சி, அவ கதையை சொல்றேன்னு சொன்னதே பெரிய விஷயம். அதை இன்னொரு நாள் சொல்றேன்றால விடு, அப்புறம் பாத்துக்கிடுவோம்.
அடே இதானடா அந்த பொண்ணு வீடு? ஆமாப்பா.
ரொம்ப சின்ன வீடா இருக்கு.
ம்
இல்லைங்க, நம்ம வீடு அளவுக்கு இல்லைனாலும் இந்த வீடு நல்லா தான் இருக்குன்னு சொன்ன வந்தேன்.
கதவு அடைச்சு கிடக்கு. உள்ள இருக்காங்களா இல்ல வேற எங்கேயாச்சும் கிளம்பி போயிருக்காங்களான்னு தெரிய மாட்டேங்குது. அந்த பொண்ணை கூப்பிடு. சரோஜா, சரோஜா.
ஆர்வதி கேக்குறோம்ல, அங்கிட்டு இருந்தா எப்படி தெரியும்? கண்ணாடி போட்டோம் இந்த கிழவிக்கு கண்ணு தெரியல போல இருக்கு. அடே கேட்டுட்டே கிடக்கும், பதில் சொல்லிட்டாங்களா பாரு. யார் வா, யார் வேணா?
ஆண்டி, சரோஜா, சரோஜா இல்லைங்களா?
சரோஜாவா? நீங்களா? அது சரி, தூரமா இந்த பாக்கையில வேற யாரோ மாதிரி கிடந்துச்சு, பக்கத்துல வந்து பாக்கையில தான் தெரியுது. நீங்களா? ஆமா, என் வீட்டு முன்னாடி உங்களை யார் வர சொன்னது? உங்களுக்கும் என் மவளுக்கு ஒண்ணு இல்லைன்னு ஆயிப்போச்சுல. அதுக்கப்புறம் எதுக்காண்டி என் வீட்டுக்கு மறுபடியும் வந்திருக்கியா? எதுக்கு எங்க வீட்டு வாசல் நின்று கிடக்கியோ? கிளம்புங்க இங்க இருந்து.
ஆண்டி அது வந்து ஏம்மா, எது இருந்தாலும் உள்ள போய் பேசிக்கலாமே, எதுக்கு ரோட்ல நின்று பேசிக்கிட்டு கிடக்கிறது? வீட்டுக்கு வந்தவங்களே வாங்கன்னு ஒரு வார்த்தை சொன்னதுல ஒன்னும் குறைஞ்சிட மாட்டோமே. உள்ள போய் எது வந்தாலும் பேசிக்கலாமா?
உங்க கிட்ட பேசுறதுக்கு என்ன இருக்கு? எந்த மூஞ்சி முகர கட்டியை வச்சுக்கிட்டு இங்க மறுபடியும் வந்திருக்கியோவா? இந்த மாதிரி என்னைக்கு என் புருஷனை அடிச்சு வீட்டு விட்டு அவமானப்படுத்தி வெளியே அனுப்பினாலோ அன்னைக்கே எல்லாம் முடிஞ்சு போச்சு. என் மாவன் அதான் விவாகரத்து பத்தத்துல கையெழுத்து வாக்கு போட்டு கொடுத்துட்டாமல. ஒருவேளை வேற ஏதாச்சும் கையெழுத்து போட வேண்டியது கிடக்கா? சொல்லுவோம், போட்டு கொடுக்க சொல்லுதே.
இல்லம்மா, இல்ல அதுல இல்ல, வேண்டான்னு முடிஞ்சு போன உறவை மறுபடியும் வேணும்ட்டு வந்திருக்கோம். இந்த பாருங்க, இது வந்தாலும் வீட்டுக்குள்ள போய் பேசிக்கலாமே.
ஏன் ரோட்ல நின்று பேசினா அசிங்கமா கிடக்கும்? அது சரி, உங்ககிட்ட எல்லாம் இவ்வளவு நேரம் நின்று பேசுறதே பெரிய விஷயம். மறுபடியும் இங்கிருந்து போயிடுங்க. என் புருஷன்காரன் வந்து பார்த்தாரு, அவருக்கு அவருக்கு இருக்கிற கோபத்தை அருவா எடுத்து அப்படியே வெட்டி விடுவாரு.
நீங்க கோவப்படத்துல ஒரு நியாயம் இருக்கு, கொஞ்சம் பொறுமையா பேசுங்கள.
ஏன் மான மரியாதை போதும்? உங்ககிட்ட எல்லாம் மனுஷன் பேச முடியுமா? சரி இருக்க, அந்த மனுஷன் வந்து பேசினாத்தே நீங்களும் அடங்குவீங்க. இன்னைக்கு என்னங்க இங்க வாங்க, உங்க அங்காளி பங்காளி வந்திருக்காவோ, வந்து கொஞ்சம் என்னன்னு விசாரிச்சுட்டு போவோம்.
யோ நீயா? ஆமா, என்ன குடும்பத்தோட வந்து என் வீட்டு வாசல் நின்னுட்டு இருக்கியா? எதுக்காக இங்க வந்திருக்கீங்க? என் மருமவளை கூட்டிட்டு போலான்னு வந்திருக்கோம். என்னது மருமவளா? அப்படி யாரும் இங்க கிடையாதே. தவறு மரியாதை இங்க இருந்து போயிடு. முடிஞ்சு போனதே மறுபடியும் முடிச்சு போடலாம்னு நினைக்காத. அன்னைக்கு உன் வீடு ஏறி வந்தேன். எல்லாம் வெக்கமான சூடு சொன்ன எது போனாலும் பரவாயில்லைன்னு எல்லாத்தையும் விட்டுட்டு உன் வீடு ஏறி வந்தேன். எதுக்காக? எல்லாம் என் மகளோட வாழ்க்கைக்காக. ஆனா நீங்க மூணு பேருமா சேர்ந்து என்னை அடிச்சு என் மண்டையை உடைச்சி வீட்டு விட்டு துரத்தி விட்டீங்களே, அதெல்லாம் நான் மறந்துட்டு நினைச்சியலோ? வீதியில தள்ளி விட்டியலே, அதெல்லாம் நான் மறந்துட்டு நினைச்சியலோ? இங்க பாருங்க, அன்னைக்கு நாங்க பேசுறது பண்ணது எல்லாமே தப்புதான். நான் இல்லைன்னு சொல்லல. அதுக்காக மன்னிப்பு கேட்கறதுக்காக தான் மறுபடியும் உங்க வீட்டுக்கு வந்திருக்கோம். உங்க வீட்டு பொண்ணு என் மருமகளை நான் மறுபடியும் எங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போனதே மறுபடியும் வந்திருக்கோம். தயவு செஞ்சு நாங்க பேசுறதெல்லாம் மன்னிச்சு எங்க மருமகளை எங்க கூட அனுப்பிச்சு வைங்க. என்னது மருமவளா? ஒண்ணும் இல்லாத வீட்டுல பொண்ணு எடுக்க மாட்டேன்னு அன்னைக்கு உன் பொண்டாட்டி அவ்வளவு பேச்சு பேசிச்சு. உங்களுக்கு எல்லாம் வசதி வாய்ப்பு தானே முக்கியம், வீட்டுக்கு வந்த உன் மருமவளா முக்கியம். அன்னைக்கு அடிச்சு விரட்டி விட்டு என் மவளோட வாழ்க்கை அநியாயமா நாசம் பண்ணி விட்டு இன்னைக்கு எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு மறுபடியும் வந்திருக்கீங்க இந்த வீட்டுக்கு?
அன்னைக்கு இருந்த கோவத்துல அப்படி எதோ பேசி விட்டோங்க. அதுக்காக அதையே இப்ப மனசுல வச்சுக்காதீங்க. ஆயிரம் இருந்தாலும் வாழ வேண்டிய பிள்ளைங்க, அவங்க வாழ்க்கையை நாம நாசம் பண்ணிட கூடாது பாருங்க. அதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு தான் மறுபடியும் வந்திருக்கோம். அப்ப உங்க மகனுக்கு கல்யாணம் பண்றதுக்காண்டி இன்னொரு பொண்ணை தேடி போனீங்களே, அப்ப கூட என் பொண்ணோட ஞாபகம் உங்களுக்கு வரல. அந்த கல்யாணமும் நடக்காம போயிடுச்சு கடைசியில. இப்போ உங்க மகனோட வாழ்க்கை கேள்விக்குறியா இருக்கு. அதனால வேற வழியே இல்லாம மறுபடியும் என் மவளைய உங்க வீட்டுக்கு மருமகளை ஏத்துக்கலாம்னு சொல்லி வந்திருக்கீங்க, அப்படித்தானே?
இந்த மாதிரியா மனசால மதிக்க தெரிஞ்சவனா உங்களை மாதிரி மிருகத்தனமா நடந்துக்க மாட்டேன். நீங்க அன்னைக்கு அடிச்சு விரட்டினீங்க, அந்த மாதிரி நான் எதுவும் செய்யக்கூடாதுன்னு பாக்குறேன். ஒழுங்கா நீங்க இங்கிருந்து பிரச்சனை பண்ணாம கிளம்பி போயிடுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. இல்லாட்டி போலீஸ் ஸ்டேஷன் போன் பண்ணி வர வச்சேன் அத்தனை பேரும் குடும்பத்தோட உள்ள போய் உட்காருவீங்க. அங்கிள் அடைச்சி அப்படி கூப்பிடாதே. உங்க அப்பா அம்மா தான் அறிவு இல்லாம அன்னைக்கு அவ்வளவு பேச்சு பேசினாங்க. அவங்களோட கூட்டு சேர்ந்துட்டு நீயும் தானே என் மண்டையை வந்து உடைச்சு விட்ட. இன்னைக்கு என்ன அங்கிள் சொங்கிள் ஆயிரம் தான் இருந்தாலும் நாங்க பண்ணது தப்புதான், என் மாமா பண்ணதும் தப்புதான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா இப்ப எல்லாத்தையும் மறந்து மன்னிப்பு கேட்கறதுக்காண்டி உங்க வீடு ஏறி வந்திருக்கோம். ஒரு வார்த்தை வீட்டுக்குள்ள வாங்க உட்காருங்கன்னு சொல்லி பேசலாம்ல. இப்படி வெளியே நிக்காட்டி வச்சு நீங்க பேசுறீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு கோவம் இருக்குன்னு எங்களுக்கு புரியுது, இல்லைன்னு சொல்லல. இருந்தாலும் இது ரெண்டு பிள்ளைங்களோட வாழ்க்கை இல்ல, உட்காந்து பேசினா முடியாத பிரச்சனைன்னு ஒண்ணுமே கிடையாது. சம்மந்தி அட்ரஸ் சட்டை கேட்டியாய் கேட்டியாட்டியா சம்மந்தி ஆமல என் கூட உட்காந்து சாப்பிடறதுக்கு ஒரு தகுதி வேணும்னு அன்னைக்கு என்னைய பார்த்து இந்த ஆளு கேட்டாரு. ஆனா இன்னைக்கு வாய் நிறைய சம்மந்தின்னு சொல்றாரு பாரு. யானைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வரும்னு சொல்லுவாங்க, அது இதுதான். அன்னைக்கு உங்க பையனுக்கு ஒரு காலம் வந்துச்சு, இன்னைக்கு என் பொண்ணுக்கு ஒரு காலம் வந்திருக்கு. பாத்தியாலா, இந்த உலகம் ரொம்ப சின்னது, அது ஒரு வட்டம்னு சொல்லுவாங்கல்ல, அது இதுதான். திரும்ப திரும்ப சுத்தினாலும் கரெக்டா அங்க வந்து நிக்குது பாருங்க. அன்னைக்கு நீங்க பண்ண கொடுமை, பேசின பேச்சு எல்லாத்தையும் மறந்துட்டு என் மாமலை உங்க கூட அனுப்புவான்னு நீ எப்படியா நினைச்ச? எப்படி நினைச்ச? வயசானவன் கூட பார்க்காம அடிச்சு மண்டையை உடைச்சி வீதியில விரட்டி விட்டியலே, இந்த குடும்பம் எல்லாம் வீணா போயிடும்னு அன்னைக்கு என் மனசுல தோணுச்சு. அது கரெக்டா தானே போச்சு. ஒழுங்கு மட்டும் இங்க இருந்து கிளம்புங்க.
இங்க பாருங்க அங்கிள், என் மனசுல சரோஜா இருக்கா, அதே மாதிரி சரோஜா மனசுல நான் இருக்கேன். அது எனக்கு நல்லா தெரியும். எதுவா இருந்தாலும் உங்க மாவ வந்து சொல்லட்டும், அதுக்கப்புறமாட்டிக்கு நாங்க இங்க இருந்து கிளம்பி போறோம்.
எதுக்கு அவ எதுக்கு இங்க வரணும்? அதெல்லாம் வர முடியாது.
என் மாமன் சொல்றதுதான் கரெக்ட். எனக்கு என்னமோ சம்மந்தப்பட்ட ஆள் வந்து பேசட்டும், நீங்க பேசுறதுல நாங்க ஒண்ணும் ஏத்துக்க மாட்டோம். அந்த பொண்ணு வந்து எங்க கூட வாழ்றது பிடிக்கலன்னு சொல்லட்டும், அதுக்கப்புறம் நாங்க வேணா போயிடுறோம். கூப்பிடுங்க என் மருமகளை கூப்பிடுங்க. யாரையும் இங்க இருந்து கூப்பிட முடியாது. இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் தான் போலீஸை கூப்பிட போறேன். ஒழுங்கு மாதிரி இங்க இருந்து போங்க. டேய் ஜான்சி, கூப்பிடுறா உன் பொண்டாட்டி சரோஜாவை. சரோஜா, சரோஜா வா வெளியே. சரோஜா, என்ன பிரச்சனை பண்றதுக்குன்னே கோயில போய் அர்ச்சனை பண்ணிட்டு வந்திருக்கீங்களா? ஒழுங்கு மாதிரி இங்க இருந்து கிளம்புங்கன்னு சொன்னல. என் மவளை எதுக்கு இங்க இருந்து கூப்பிடுறீங்க? சரோஜா,
என்னங்க என்னங்க இதெல்லாம்? சரோஜா வந்தானே இவங்க சொல்றதுக்கெல்லாம் சரின்னு சொல்லிக்கிட்டு அப்புறம் இவங்க கூடவே போயிடுவாளா என்னமோ தெரியலையே. ஏற்கனவே இந்த கல்யாணம் பிடிக்கல, முதல்ல நடந்த கல்யாணம் மறக்க முடியலன்னு சொல்லிட்டு கிடந்தா. இப்ப என்னடானா இவங்களும் கரெக்டான சந்தர்ப்பம் வந்து பார்த்து கூப்பிடுறாவோ. ஒருவேளை நம்ம மவ இவங்களோட சேர்ந்து கிளம்பி போயிடுவாளோ.
அப்படி மட்டும் ஏதாச்சும் ஒண்ணு ஆச்சு, அடுத்த நிமிஷம் நான் உயிரோட இருக்க மாட்டேன். நீ சரோஜா, சரோஜா வந்துட்டியா? வந்துட்டியா சரோஜா? நீ இல்லாம என்னால ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது சரோஜா. வா, நம்ம வீட்டுக்கு போவோம். வா சரோஜா, நம்ம வீட்டுக்கு போவோம். நான் முன்ன மாதிரி இல்லை, இப்ப மாறிட்டேன் பாத்துக்க, திருந்திட்டேன். நீ வா சரோஜா, நீ வா. நீ வந்து நான் மட்டும் தான் என் வாழ்க்கையில எல்லாம் நல்லதும் நடக்கும் பாத்துக்க. நானும் எந்த ஒரு கெட்ட பழக்கம் இல்லாம நல்லபடியா திருந்தி வாழ்வேன். அது உன்னால மட்டும்தான் முடியும் சரோஜா. வந்துரு, நம்ம வீட்டுக்கு போவோம், வந்துரு சரோஜா.
ஏடி சரோஜா, போடி உள்ள. ஏம்மா எதுவும் பேசாதீங்க, இது என் வாழ்க்கை பிரச்சனை, நான் முடிவு எடுத்துக்கிறேன்.
எனக்கு தெரியும் சரோஜா, எனக்கு தெரியும். கண்டிப்பா நீ என்னைய மன்னிச்சு மறுபடியும் ஏத்துப்பட்டு எனக்கு நல்லா தெரியும் சரோஜா. இந்த பாரு, அப்பா அம்மா எல்லாரும் ஒன்னா வந்திருக்கோம், எல்லாரும் ஒட்டுக்கா வந்திருக்கோம். வா, நம்ம வீட்டுக்கு போவோம். உன்னைய கூட்டிட்டு போக தான் வந்திருக்கோம். வா சரோஜா, வா போவோம்.
அம்மாடி மருமகளே, ஆமாம்மா, அன்னைக்கு நான் ஏதோ கோவத்துல பேசிவிட்டேன், சரியா? இந்த அத்தையை மன்னிச்சிரு. இனிமேட்டு நான் உன்னைய மகாராணி மாதிரி பாத்துக்கிறேன், என் மகளாட்ட பாத்துக்கிறேம்மா. வாமா வா போவோம்.
ஆமாமா மருமவளே, வாமா நம்ம வீட்டுக்கு போவோம். என் மவனை மாறணும்னா அது உன் ஒருத்தியால தான் முடியும் பாத்துக்கே. அவனை திருத்தறதுக்கு உன் கையால மட்டும் முடியும். வாமாமா போவோம். நாம கல்யாணத்தப்போ உங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லாம ஓடி போய் கல்யாணம் கட்டிக்கிட்டோம். ஆனா இப்போ உங்க அப்பா அம்மா உன் பக்கத்துல தான் நடக்காது. அவங்க கிட்ட சொல்லிட்டு வா, நம்ம வீட்டுக்கு போவோம்.
கெட்ரா கைய,
சரோஜா,
கெட்ரா கையன்னு சொன்னேன். ஏண்டா உன் மனசுல நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? நீ போனா போகணும், வானா வரணும். நான் என்ன உன் வீட்டு நாயா? நாய கூட மனசாலுங்க ஒழுங்கா தான் நடத்துறாங்க. ஆனா நீ கட்டின பொண்டாட்டிய கட்டின மனைவிய எப்படி நடத்தின? திங்கிறதுக்கு சோறு இல்லாம, சொல்லிக்கிறதுக்கு போட்டுக்கிறதுக்கு துணி இல்லாம எவ்வளவு கஷ்டப்பட்டு கிடந்தேன். சரி, நானா ஏதோ ஒரு வேலை செஞ்சேன், அதுல சேர்த்து வச்ச காசு எனக்கு தெரியாம ஆட்டையை போட்டு வந்து குடிச்சிட்டு வந்தேன். எல்லாம் குடிச்சு குடிச்சு மொத்த காசையும் அழிச்சேன். உன் கூட சேர்ந்து இதுக்கப்புறம் நான் எப்படி குடும்பம் நடத்துவேன்? இது நாள் வரைக்கும் உன் நினப்பு என் மனசுக்குள்ள இருந்துச்சு, இதுக்கப்புறம் கூட இருக்கும். ஆனா உன் முன்னாடி நான் நல்லா வாழ்ந்து காட்டணும்னு எண்ணம் மட்டும்தான் இருக்குமா தவிர உன் கூட சேர்ந்து வாழணுன்றது எண்ணம் எனக்கு ஒரு நாளும் கிடையாது. ஏன்னா என் வாழ்க்கையில நான் அவ்வளவு கஷ்டப்பட்டுட்டேன். எங்க அப்பா அம்மா பேச்சு கேட்டிருந்தா என் வாழ்க்கை நல்லா இருந்திருக்கும். அவங்கள கேட்காம அவசரப்பட்டு எடுத்த முடிவுனாலத்தான் இன்னைக்கு இப்படி வீட்டுல வந்து நின்னுட்டு கிடக்கேன். எல்லாத்துக்கும் காரணம் நீங்க உன் குடும்பங்க.
அப்படி போடுமா என் மவளே.
எல்லாத்துக்கும் மீறி பெரிய மனுஷன் உங்க வீடு ஏறி வந்து எனக்காக பேச வந்தாரு. ஆனா நீங்க பேச விட்டியாலா? அடிச்சு அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி வீட்டை விட்டு துரத்தி விட்டீங்களா? இன்னைக்கு எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க?
ஜெயா பெரிய மனுஷா, எப்படி எப்படி என் புள்ளைய மாத்துறதுக்கு உன்னால தான் முடியும். முப்பது வருஷமா சோறு போட்டு சொக்காலே எடுத்து கொடுத்து நீங்க சொல்ற பேச்சையே அவங்க கேட்கறது இல்ல. ஊதாரித்தன்மை வெட்டிய ஊரை சுத்திட்டு கிடக்காவோ. கல்யாணம் ஆகி வந்துட்டு அப்படியே உருப்பிட்டுருவாங்களா? நாங்க சொல்ற பேச்சு கேட்டு நடந்துருவாங்களா? சொல்லுங்க பாப்போம். அப்படியே நாங்க வந்துதான் மாத்திர முடியுமா? இவ்வளவு நாளா பெத்தவங்க உங்களாலே ஒண்ணு கீழிக்க முடியாததே. கட்டிக்கிட்டு வந்த பொண்ணு எப்படி செய்வா சொல்லுங்க பாப்போம். எல்லா பாரதியும் கட்டிட்டு வந்த பொண்ணு மேல கொட்டுற வேண்டியது. இன்னைக்குதான் உங்களுக்கு மருமக மேல பாசம் பொத்துக்கிட்டு வருதோ? அன்னைக்கு உங்க மகனுக்கு ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்றதுக்கு போனீங்களே, அன்னைக்கு உங்க மருமக நினைப்பு வரலையோ? சொல்லுங்க பாப்பா. உண்மையா சொல்ல போனா உங்க மகனுக்கு எனக்கு எந்த ஒரு உறவும் கிடையாது, எல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்ப மறுபடியும் உங்க வீட்டுக்கு வர சொன்னா நான் இதுக்கு வரணும்? என்னை கட்டாயப்படுத்தி என் கையை பிடிச்சி இழுத்தீங்கன்னு போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா போதும், குடும்பத்தோட உள்ள போய் உட்காருவீங்க.
அப்படி போடே.
என்னைய பெத்தவங்களா இருந்ததா கூட என்னைய இவ்வளவு நல்லா பாத்துருக்க மாட்டாங்க. என்னைய வளர்த்தவங்க இவங்க. எனக்காண்டி வீடு ஏறி வந்து உங்க வீட்டுல அசிங்கப்படுத்திட்டு வந்தாரு. எனக்கு என் அப்பா அம்மா தான் முக்கியம். அவங்க என்ன சொல்றாங்களோ அதை தான் நான் கேட்பேன். அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா நான் பாத்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன். தவறே உன் மகனை கூட்டிட்டு மரியாதை இங்க இருந்து போயிடு. மறுபடியும் இந்த வீட்டு பக்கம் வந்தியாலோ அவ்வளவுதான், அருவா எடுத்து நானே அப்படியே அறுத்து போடுவேன். ஓடி போங்க இங்க இருந்து.
ஜமாடி, ஒரு வாசகமா சொன்னாலும் திரு வாசகமா சொல்லிட்டேன். இனிமேட்டாச்சும் இவங்க திருந்துட்டோம். ஆளி மூஞ்சில பாரு. என் மாவ சொன்னதுல கேட்டியல்ல, என்னமோ சொன்னீங்களே சரோஜா வந்து சொல்லட்டும், அதுக்கப்புறமாட்டுக்கு நாங்க கிளம்பி போறோம்னு. இப்ப அவ சொல்லிட்டா, அவ சம்மதம் என்னன்னு சொல்லிட்டா. இனிமேட்டாச்சு மறுபடியும் இந்த மாதிரி வந்துடுற வேலையை பாத்தியலோ அப்படியே மரியாதை வெளியே போக இங்கிருந்து.
மரியாதை இங்க இருந்து போயிடுங்க. இல்லாட்டி எங்க அப்பாவை அடிச்ச மாதிரி நான் உங்களை அடிச்சு விரட்டுவேன். போங்க இங்க இருந்து.
ஜாம்ஸ் வாடா போலாம்.
மறுபடியும் இந்த மாதிரி இந்த வீட்டு பக்கம் வந்துடாதீங்க.
எம்மாடி சரோஜா,
எப்பா நீங்க ஏன்பா அழுவுறீங்க? ஏன் அழுவுறீங்க?
இப்போ தாம எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆயிரம் தான் இருந்தாலும் எங்க அப்பா தான் எனக்கு முக்கியம்னு அவங்க கிட்ட சொன்ன பத்தியா. அந்த ஒரு நிமிஷம் நான் ஒரு தகப்பனா ஒரு பொண்ணா நீ என்னைய பெருமைப்பட வச்சுட்டம்மா.
உங்களை மாதிரி ஒரு அப்பா அம்மா கிடைச்சதுக்கு நான் தான்ப்பா சந்தோஷப்படணும். நீங்க பார்த்த மாப்பிள்ளையே நான் கல்யாணம் கட்டிக்கிறேன். எனக்கு முழு சம்மதம்ப்பா. எனக்கு நீங்களும் அம்மாவோட சந்தோஷம் தான் முக்கியம். உங்களோட சந்தோஷம் தான்ப்பா எனக்கு எப்பவுமே முக்கியம். ஏதோ தெரிஞ்ச தெரியாமல நான் ஒரு முறை தப்பு பண்ணிட்டேன். மறுபடியும் அந்த மாதிரி தப்பு நான் என்னைக்கு பண்ண மாட்டேன்ப்பா. எனக்கு நீங்க தான்ப்பா முக்கியம்.
ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷம்.
ஜனங்க சரி விடுங்க, சின்ன குழந்தை மாதிரி அழுதுகிட்டு ரோட்ல நின்னுக்கிட்டு. அதை நம்ம மாவ சொல்லிட்டால நம்ம பேசுறதா இனிமேட்டு கேப்பனே. இனிமேட்டு சந்தோஷமா பயப்படாம இந்த கல்யாண வேலையை எடுத்து போட்டு செய்யுங்க. இனிமேட்டு நம்ம மவளோட கல்யாணம் ஜாம் ஜூம்ல நடக்கணும் பாத்துக்கிடுங்க.
அசத்திர மாட்டேன். இந்த ஊர்லயே வேற யாருக்குமே இப்படி ஒரு கல்யாணம் நடந்திருக்க கூடாது. அந்த அளவுக்கு எவ்வளவு பணம் செலவானாலும் பரவாயில்ல, கடன் உடனே வாங்கியாச்சு என் மாமா கல்யாணத்தை ஜாம் ஜூம்ல நடத்தாம விட மாட்டேன்டி.
சரிங்க, கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இனிமேட்டு நம்ம வாழ்க்கையில சந்தோஷம் மட்டும்தான் நடக்கும். கவலைப்படாதீங்க, போங்க உள்ள.